நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இன்றைய காலை கதம்பத்தை அலங்கரிக்க முதலில் இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். ஆசிரியர் தினத்தை பற்றி என்ன சொல்லுகின்றார் வாருங்கள் ஐயா.
அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். ஆசிரியர் தினம் பற்றியும் எங்கள் ஆசிரியர்கள் தினம் எனும் தலைப்பிலும் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஆசிரியர் தினம். தமிழ்நாட்டில் திருத்தணி எனும் ஊருக்கு அருகாமையில் சர்வப்பள்ளி என்ற கிராமத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு மாணவர். இன்டர்மீடியட் படிக்கும்போது, இப்போது +2 என்பார்கள், இன்டர்மீடியட் படிக்கும்போதே ஆங்கிலத்திலும் திறமை பெற்றவராக திகழ்ந்தார். அப்போதே அவர் Eastern religions and western thoughts, Eastern religions and western thoughts என்ற தலைப்பில் புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்தின் மேன்மையை, சிறப்பை உணர்ந்து அரசாங்கம் பட்ட வகுப்பிற்கு, டிகிரி கிளாஸுக்கு பாடமாக வைத்தனர். புத்தகம் எழுதிய அந்த மாணவரும் பட்ட வகுப்பில், அதாவது டிகிரி கிளாஸில் தான் எழுதிய புத்தகத்தையும் படித்தார். பரீட்சையும் எழுதி தேர்வில் வெற்றி பெற்றார். படிக்கின்ற காலத்திலேயே திறமை பெற்ற அம்மாணவர் ஆசிரியர் துறை உட்பட பல துறைகளில் செம்மார்ந்த சிறப்பாக பணி செய்து தலைமை பதவியும் வகித்து பின் குடியரசுத் தலைவராகவும் திகழ்ந்தார். எத்தனை பதவிகள் வகித்தாலும் ஆசிரியர் பணியின் புனிதத்தை உணர்ந்து அவர் மிகவும் நேசித்த ஆசிரியர் பணியை நினைவு கூறும் வகையில் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் என்று அழைக்கப்படுகின்ற முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் நாளை ஆசிரியர் தினமாக போற்றி வணங்கி துதித்து கொண்டாடி வருகின்றோம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆசிரியர் பணியைத்தாமே அகத்தில் என்றும் விரும்பியவர். மாசிலாமல் பணியில்தான் மாண்பாய்த்தாமே செய்திட்டார். கற்றல் கற்பித்தல் தாமே ஆசிரியருக்கு உரியதென்பார். நற்புகழ் ராதாகிருஷ்ணன் நன்றே பெற்றார் இப்பணியில்.
மனிதத்துவம்தான் நிறைந்தவராம். மண்ணை கண்ணாய் எண்ணியவர். இனிதாய் ஆங்கிலத்தோடு இதமாய் தமிழும் பேசுவாராம். பணிகளில் ஆசிரியர் பணியில் பதித்த அவரின் பிறந்த நாளை இனிதாய் ஆசிரியர் தினமாய் கொண்டாடுகின்றோம் இதயம் ஒன்றி. மாதா பிதா குரு தெய்வம் என சொல்வார்கள். மாதா பிதா அந்த வரிசையில் குருவை ஆசிரியரை வைத்துள்ளார்கள். அதனால்தான் ஆசிரியர்களை இரண்டாவது பெற்றோர்கள் என்றும் சொல்வார்கள். நான் தலைமை ஆசிரியராக இருந்து தற்போது பணி நிறைவு பெற்று இருந்தாலும் என் ஆசிரியரை எண்ணும்போதே நான் மாணவனாக ஆகிவிடுகின்றேன். ஆம், ஆசிரியரும் மாணவரே. ஆசிரியரும் படித்து கொண்டுதானே இருக்க வேண்டும். நான் தக்கோலம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் இறுதி வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது எங்களுக்கு ஆங்கிலம் மற்றும் சமூக அறிவியல் பாடத்தை TM sir என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற திரு டி முனிரத்னம் ஆசிரியர் அவர்கள் பாடத்தை நடத்தினார். ஆங்கில பாடத்தை எல்லோருக்கும் எளிதாக புரியும்படியும் தேர்வுக்குரிய அமைப்பிலும் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறும் வகையிலும் நடத்துவார். எழுதி பழகுங்கள், எழுதுவதால் 10 முறை படிப்பதற்கு சமமாகும் என்பார். ஆங்கில பாடத்தை நடத்திய விதத்தால் பள்ளி இறுதி வகுப்பு தேர்வில் அனைவருமே ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற்றோம். சமூக அறிவியலில் வரலாற்று பாடத்தை நடத்தும்போது பாடம் நடத்துவது போல் இல்லாமல் படம் பார்ப்பது போல் ஒரு உணர்வு தோன்றும். புத்தகத்தை பார்க்காமல் எங்களையும் பாடம் நடத்தும்போது புத்தகத்தை பார்க்க வேண்டாம் என்று கூறி அவர் பாடத்தை நடத்துவார். அவரின் குரல் ஒலி எங்களை ஈர்க்கும். பாடங்கள் மனதில் பதியும். பாடத்தை நடத்தி முடித்த பிறகு சில மாணவர்களை நடத்திய பாடத்தை சொல்ல சொல்லி மனதில் பதிய வைப்பார். எனக்குள் என்னை என்னுள் உணர வைத்தவர். ஒன்றி ஊன்றி கருத்தோடு கல்வி பணியை செய்தவர். தான் நேசித்து நேசிக்க வைத்து பாடம் நடத்துவதில் மட்டுமல்ல, மனதில் பதிய வைப்பதிலும் வல்லவர். படிப்பதற்கு சுகமான சுகமாக இருக்கும். ஆசிரியர் பணிக்கு சிறந்த ஆசிரியராக திகழ்ந்த TM sir என்று அழைக்கப்படுகின்ற திரு டி முனிரத்னம் ஆசிரியர் அவர்களை என்றென்றும் வணங்குவதற்குரிய ஆசிரியர் என மனம் வணங்கி துதிக்கும் TM sir திரு டி முனிரத்னம் ஆசிரியர் அவர்கள். ஆசிரியர் என்றால் TM sir, ஆசிரியர் என்றால் TM sir. அறிவின் கலை களஞ்சியமாம், மாசிலாமல் பாடந்தான் மனதில் பதிக்கும் வித்தகராம். ஆங்கிலமும் வரலாற்றையும் தான் அருமையாக நடத்திடுவார். ஓங்கும் ஆசிரியர் பணியில் ஓங்கி நிற்கும் அவர் புகழ்தாம். அடுத்து காவியம் படைத்த எங்களது ஓவிய ஆசிரியர் KV Subramaniam அவர்கள். எனக்கு ஓரளவிற்கு கையெழுத்து அமைந்ததற்கும் ஓவியம் வரைவதற்கும் வித்திட்டவர். கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பார்கள். ஆனால் இவர் சென்ற இடமெல்லாம் அந்த இடங்கள் சிறப்பு பெறும் அளவிற்கு சமுதாய பணிகளையும் செய்வார். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதற்கு பொருத்தமானவர். ஓவிய ஆசிரியரான KV Subramaniam ஆசிரியர் அவர்கள் கணிதம் நடத்துவதிலும் வல்லவர். ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகின்றேன். பள்ளி இறுதி வகுப்பு தேர்வு நடந்து கொண்டிருக்கின்ற சமயம். அப்போது காலை மதியம் என இரண்டு வேளையும் பரீட்சை நடக்கும். காலையில் அறிவியல் பரீட்சை நடந்துவிட்டது. மதியம் கணிதம் பரீட்சை நடைபெற உள்ளது. இடையில் உணவு வேலை என 2.5 மணி நேரம் உள்ளது. நாங்கள் சாப்பிடுவதற்குள் கரும்பலகை இன்னப்பிறவு ஏற்பாடு செய்து எங்களுக்கு கணிதத்தில் மீண்டும் மாதிரி கணக்குகளை திரு KV Subramaniam ஆசிரியர் அவர்கள் நடத்தினார். அதில் என்ன சிறப்பு என்றால், அவர் நடத்திய மாதிரி அமைப்பிலேயே மதியம் நடந்த கணக்கு தேர்வில் கணக்குகளுக்குரிய வினாக்கள் அமைந்ததால் நாங்கள் கணித பரீட்சையை நன்றாக எழுதினோம். இறுதி வகுப்பு தேர்வில் அனைவருமே அதிக மதிப்பெண்ணோடு தேர்ச்சியும் பெற்றோம். திரு KV Subramaniam ஆசிரியர் அவர்கள் சொல்ல வியக்கும் ஒரு நிகழ்வை சொல்லுகின்றேன் பசுமையாக. பள்ளி இறுதி பொதுத் தேர்வு பரீட்சை நடக்கும் இருவேளை. காலை அறிவியல் பரீட்சை, கணிதம் மதியம் பரீட்சை தாமே. சால கணிதம் நினைவுறுத்த பயிற்றுவித்தார் சிறப்போடு. என்னே உரைப்பேன் அதனைத்தான். உணவு இடைவேளையிலும் தான் பொன்னே போல காலத்தை பொறுப்பாய் உணர்ந்து பயன்படுத்தி கணிதம் தன்னை கணக்காய்தாம் கனிவாய் நெஞ்சில் பதிப்பித்தார். இனிய செயலால் எல்லோரும் அதிகம் பெற்றோம் மதிப்பெண்ணே. இப்படி சமுதாயத்தின் விளக்காக திகழ்கின்ற ஆசிரியர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். தன்னிடம் படித்த மாணவன் தன்னை விட உயர்ந்த பணியில் அல்லது உயர்ந்த நிலையில் இருக்கும்போதும் அம்மாணவனை பெற்ற பெற்றோர்களை விட மிகுந்த மகிழ்ச்சி அடைபவர்கள் ஆசிரியர்களே. அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
ஆசிரியர்கள் மட்டுமல்ல, வாழ்நாளில் நல்லதோர் கருத்துக்களை தருகின்ற அனைவருமே ஆசிரியர்களே. ஆசிரியர்கள் மட்டுமல்ல, வாழ்நாளில் நல்லதோர் கருத்துக்களை தருகின்ற அனைவருமே ஆசிரியர்களே. ஒன்றி ஊன்றி நன்கு பாடங்களை மட்டுமல்ல, மாணவர்களையும் நடத்துகின்ற தியாக மனப்பான்மையோடு திகழ்கின்ற ஆசிரியர்களை வணங்குவோம், போற்றுவோம், வாழ்த்துவோம். இரண்டாம் பெற்றோர் ஆசிரியர்கள். இரண்டாம் பெற்றோர் ஆசிரியர் இதற்கு இணையாய் இருப்பவராம். வறண்ட நிலத்திலும் வாகாய் வளர்ச்சி காண வைப்பவராம். திரண்ட கருத்தை திறம்படவே தெளிவாய் மனதில் பதிப்பவராம். அரவணைத்தே அனைவரையும் அன்பால் நிறைந்து நிறைபவராம். அரவணைத்தே அனைவரையும் அன்பால் நிறைந்து நிறைபவராம். ஏனி தோணி போன்றேதான் இருக்கும் ஆசிரியர் பாணி. ஏனி தோணி போன்றேதான் இருக்கும் ஆசிரியர் பாணி. வாணி அருளால் என்றென்றும் வளமை மேன்மை செய்பவராம். உரைக்கும் வார்த்தை உரமாகும், உரைக்கும் வார்த்தை உரமாகும், உள்ளம் பற்றிட பலமாகும். நிறைவாய் ஆசிரியரைத்தாம் நெஞ்சில் துதித்து வணங்கிடுவோம். நிறைவாய் ஆசிரியரைத்தாம் நெஞ்சில் துதித்து வணங்கிடுவோம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், ஆசிரியர்களை பற்றியும் ஆசிரியர் தினத்தை பற்றியும் மிகச் சிறப்பாக கூறியிருந்தார் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். அவர் ஒரு ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்றார், பேராசிரியராக. நன்றிகள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.